அன்பார்ந்த நண்பர்களே, நான் அண்ணாமலை பேசுகின்றேன். இந்தியா ஒரு இளமையான நாடு. இளைஞர்களுக்கு பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் மிகப்பெரிய கனவுகள் அவர்களிடம் இருக்கிறது. அதிலே மிக முக்கியமான கனவு நம்முடைய பாரத நாட்டை ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக 2047க்குள் மாற்றி காட்டுவது என்று சபதம் எடுத்திருக்கக்கூடிய நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கனவு. முதல் தலைமுறை வாக்காளர்கள் 2024 பாராளுமன்ற தேர்தலிலே வாக்களிக்க காத்திருப்பவர்கள் அந்த கனவை நனவாக்குவதற்கு முழு தகுதி உங்களுக்கு இருக்கிறது. நாளை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜனவரி 25ஆம் தேதி காலை 11 மணிக்கு முதல் தலைமுறை வாக்காளர்களிடம் நேரடியாக பேசுகின்றார். பிரதமருடைய கனவு எப்படி நம்முடைய நாட்டை ஒரு வளர்ச்சியடைந்த பாரதமாக மாற்ற முடியும், அதற்கு நம்முடைய பங்களிப்பு என்ன என்பதை பற்றி நாளை பேச இருக்கின்றார். 25 ஜனவரி 11 மணிக்கு பேச இருக்கின்றார். வாருங்கள், நாம் அனைவரும் இணைந்து நம்முடைய பாரத பிரதமருக்கு வலு சேர்ப்போம். இந்தியாவை ஒரு வளர்ச்சி அடைந்த பாரத நாடாக மாற்றி காட்டுவோம். நன்றி, வணக்கம்.